அகமகிழ்வோடு ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
அகமகிழ்வோடு ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது அகமகிழ்ந்தேன். எருசலேமே, இதோ நாங்கள் அடியெடுத்து வைத்து உன் வாயில்களில் நிற்கின்றோம். ஆண்டவரின் திருக்குலத்தார் அங்கே செல்கின்றனர். இஸ்ரயேல் மக்களுக்கு இட்ட கட்டளைகளுக்கிணங்க ஆண்டவரது பெயருக்கு அவர்கள் நன்றி செலுத்தச் செல்வார்கள். அங்கே நீதி வழங்க அரியணைகள் இருக்கின்றன. அவை தாவீது வீட்டாரின் அரியணைகள். அவை தாவீது வீட்டாரின் அரியணைகள்.
அகமகிழ்வோடு ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். அகமகிழ்வோடு ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
எருசலேமில் சமாதானம் நிலைத்திருக்கும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். உன்னை விரும்புவோர் வளமுடன் வாழ்வார்களாக. உன் கோட்டைக்குள் அமைதி நிலவுவதாக. உன் கோட்டைக்குள் அமைதி நிலவுவதாக.
உன் மாளிகைகளில் நல்வாழ்வு இருப்பதாக. உன்னுள் சமாதானம் நிலவுவதாக என்று நான் என் சகோதரர் சார்பிலும் என் நண்பர் சார்பிலும் உன்னை வாழ்த்துகின்றேன். நம் கடவுளாகிய ஆண்டவரின் இல்லம் இங்கே இருப்பதால் உன்னில் நலம் பெருகும்படி நான் மன்றாடுவேன். உன்னில் நலம் பெருகும்படி நான் மன்றாடுவேன்.
அகமகிழ்வோடு ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். அகமகிழ்வோடு ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம்.
அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்த பரம்பொருள் நம் இறைவன். அந்த இறைவனை அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள, அனுபவித்து பார்க்க இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இறை வார்த்தை திருப்பாடல் 122. இந்த திருப்பாடல் எருசலேம் நகரை போற்றுவதாக, வாழ்த்துவதாக அமைந்திருக்கிறது. காரணம், எருசலேம் நகர் என்பது இறைவனது இல்லம் இருக்கிற நகராக, இறைவன் குடிகொண்டிருக்கிற நகராக இருக்கிறது என்பதை இந்த திருப்பாடல் அருமையாக எடுத்து சொல்லுகிறது. திருவருகை காலத்தின் முதலாம் ஞாயிற்றுக்கிழமையிலே காலடி எடுத்து வைத்திருக்கிற நாம் அந்த எருசலேம் நகரிலே இறைவனின் இல்லத்தை தேடிச் செல்கிற எத்தனையோ இறைமக்களோடு இயேசு கிறிஸ்துவும் ஒருவராய் இறைவனை தேடிச் சென்றார் என்பதை நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்வோம். அப்படிப்பட்ட அந்த உன்னதமான நகருக்காக இந்த திருப்பாடல் வரிகள் அருமையாய் எடுத்து சொல்லுகிறது. சற்று சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவரது இல்லத்துக்கு செல்வோம் என்ற அழைப்பை கேட்டவுடன் நான் அகமகிழ்ந்தேன் என்று முதல் வரி வருகிறது. ஆண்டவரது இல்லத்துக்கு செல்ல வேண்டும் என்று சொன்ன உடனே எனது மனம் மகிழ்ச்சியால் துள்ளுகிறது. ஆனால் இன்றைய காலகட்டத்திலே ஆண்டவரை எதிர்நோக்கி ஆலயத்துக்கு செல்வோம் என்று சொல்லுகிற போது ஒவ்வொருவர் மனதும் அகமகிழ்கிறதா, சந்தோஷம் கொள்ளுகிறதா? சற்று சிந்திப்போம். அல்லது அது ஒரு சோர்வை, வெறுப்பை, சங்கடத்தை உண்டு பண்ணுகிறதா?
இருக்கக்கூடாது. ஆண்டவரை எதிர்கொள்ள, ஆண்டவரை சந்திக்க, ஆண்டவரை புகழ்ந்தேத்த நாம் ஆலயங்களுக்கு செல்வது எவ்வளவு அருமையான காரியமாக இருக்கும். மேலுமாக ஆண்டவருடது இல்லம் இருக்கிற அந்த எருசலேம் நகர், அங்கே காலடி எடுத்து வைத்து நான் நிற்கிறேன் என இந்த வரிகள் ஞாபகப்படுத்துகிறது. நமது கால்கள் ஒவ்வொன்றும் ஆண்டவரை தேடுகிற கால்களாக, ஆண்டவரை நாடி ஓடுகிற கால்களாக இருந்தால் அது எவ்வளவு ஆசீர்வாதமிக்க கால்களாக இருக்கும். சற்று சிந்தித்து பார்ப்போம். தீமையான காரியங்களை விலக்கிவிட்டு ஆண்டவருக்குரிய உகந்த காரியங்களை தேடி போகிற கால்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட கால்கள் தானே. மேலும் ஆண்டவரின் திருக்குலத்தார் அங்கே செல்லுகிறார்கள். எருசலேமை நோக்கி பயணம் செய்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரது குலத்தவராக இருக்கிறார்கள். ஆம் அன்பார்ந்தவர்களே, நாமும் இறைவனை தேடி செல்லுகிற போது, இறை இல்லத்தை நாடி செல்லுகிற போது, அவருக்கு சொந்தமான ஜனங்களாக இஸ்ராயேல் ஜனங்கள் இருந்தார்களே, அவர்களைப் போல நாமும் ஆண்டவருக்குரிய, ஆண்டவருக்கு நெருக்கமான ஜனமாக மாறிப்போவோம். இதோ இந்த எருசலேம் நகரிலே தாவீதின் அரியணை இருக்கிறது. அந்த அரியணை நீதியை நிலைநாட்டுகிற ஒரு அரியணையாக இருக்கிறது என்று இந்த பாடல் வரி சுட்டி காட்டுகிறது. நமக்கான நீதி, நமக்கான நியாயம், இவை அனைத்தையும் கொடுக்கிற தேவன் இறை இல்லத்தில் தான் இருக்கிறார். நாம் வாழுகிற இடங்களிலே இருக்கிற ஆலயங்களை தேடி போகிற போது நமக்கான நீதியை ஆண்டவர் தராமல் போவாரா? சிந்தித்து பார்ப்போம். மேலும் எருசலேமே, சமாதானம் நிலைத்திருக்கும்படி நான் உனக்காக ஜெபிக்கிறேன். எருசலேமே, உன்னில் அமைதி நிலவும்படியாக நான் ஜெபிக்கிறேன். காரணம், இறைவனது இல்லம் இங்கே இருக்கிறது. இறைவன் இங்கு உறைந்து கொண்டிருக்கிறார். இறைவன் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட நகர் ஆசீர்வாதத்தின் நகராக இருக்க வேண்டும் என்று இந்த திருப்பாடல் வரிகள் எதிர்பார்க்கிறது. ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் வாழுகிற தேசத்தில் இறைவனது இல்லம் இருக்குமானால் நாம் எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகளாக இருக்கிறோம். இறைவன் நம்மோடு கூட குடிகொண்டிருப்பவராக, நம்மோடு கூட ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவனாக இருப்பாரெனில் அது எவ்வளவு பெரிய ஆச்சரியமும் ஆசீர்வாதமும். நாம் எவ்வளவு நலம் பெற்றவர்களாக, நம் வாழ்வு எவ்வளவு ஆசீர்வாதமிக்கதாக இருக்கும் என சிந்தித்து பார்ப்போம். அதற்கு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஆண்டவரை தேடி போவோம். இஸ்ராயல் ஜனம் எருசலேமை நோக்கி வாஞ்சையோடு சென்று கொண்டிருந்தது போல நாமும் ஏன் ஆண்டவரது இல்லத்தை அனுதினமும் நாடி செல்லக்கூடாது? அவரோடு அமர்ந்து பேசக்கூடாது? இந்த திருப்பாடல் எதிர்பார்ப்பது அனைத்தும் அதுதான். எருசலேம் ஆசீர்வாதங்களை கொடுக்கிற அள்ளித்தருகிற நகராக இருக்கிறது என்று மிக அருமையாக திருப்பாடல் ஆசிரியர் எடுத்து கூறியிருக்கிறார். நாமும் நாம் வாழுகிற தேசத்திலே இறைவனது ஆட்சி நிலை பெற வேண்டும் என்றால் நாம் இறைவனை தேடுபவர்களாக, இறைவனது ஆசிரியை எதிர்பார்ப்பவர்களாக, அல்லும் பகலும் இறைவனை தியானிப்பவர்களாக மாறுவோம். நிச்சயம் ஒரு நாள் நாம் வாழுகிற தேசமும் ஆண்டவரை அறிந்து கொண்டு ஆண்டவரை புகழ்ந்தேத்துகிற தேசமாக மாறி இருக்கும். அந்த வரத்துக்காக இறைவனை நோக்கி நாம் ஜெபிப்போமா? எங்களை என்னாலும் காத்து பராமரித்த ஒரு அன்பு இறைவா, இந்த திருப்பாடல் நாங்கள் இன்றைய நாளிலே தியானித்த இந்த திருப்பாடல் எருசலேம் நகர் வாழ வேண்டும் என்று, எருசலேம் நகருடைய ஆசீர்வாதம் பெருக வேண்டும் என்று குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல நாங்கள் வாழுகிற தேசமும் நாங்கள் வாழுகிற இடங்களும் ஆசீர்வதிக்கப்பட்ட இடமாக, இறைவனது ஆசிரியம் அருளையும் பெற்றுக்கொண்ட தேசமாக மாறி அனைவருக்கும் நலன் தருகிற இடமாக மாற இறைவா எங்களை ஆசீர்வதியும், எங்கள் தேசத்தை ஆசீர்வதியும், எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென்.